Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியா அறுநூற்றி எழுபத்தி மூணாவது ட்ரா guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், result எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா தெளிவாக இல்லை. லாஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் இரநூத்தி எழுபத்தி மூணு, அறுநூற்றி அறுபது. நம்ம கொடுத்த all board ஆறாம் நம்பர் ஏ board பி போர்டுலேயே சும்மா ட்ரையல்லே போயிடுச்சு. result பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நானூற்றி நாற்பத்தி ஏழு. ட்ரையலில் வந்து டபுள்ஸ் வந்துருச்சு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நானூற்றி நாற்பத்தி ஏழு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing இருக்குன்னு வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி எழுபத்தி மூணாவது ட்ரா. ஃபோர் டி நம்பர் பாருங்கள். டி நம்பர் அஞ்சு அல்லது ஏழு. என்னோட கெஸிங்ஸில் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ஏழு வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் ஒன்பது ஒன்று சப்போர்ட்டுக்கு ஏழு, பி போர்டில் ஒன்பது ஆறு சப்போர்ட்டுக்கு ஒன்று, சி போர்டில் மூணு எட்டு சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர். ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ரிப்பீட்டடாக இருக்குது. ஏபியில் ஒம்பது, அதே மாதிரி பிசியில் ஏபியில் ஒன்றாம் நம்பர் ரிப்பீட்டடாக நம்பர் ஏபியில் தான் இருந்திருக்கு இன்றைக்கி. ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் சப்போர்ட்டர் ஒன்று, ஒன்றாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்று பத்தொன்பது, தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு. ஒன்பதாம் நம்பர் பேர் பண்ணி நம்ம all board கொடுத்துருக்கோம் ஏபிசிஎஸ்சி பேர். ஸோ சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு எழுபத்தஞ்சு அறுபத்தி எட்டு, ஒரு மூணு நம்பர் சப்போர்ட் நம்பர் எடுத்திருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி numbers பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, எழுநூற்றி பன்னெண்டு, நூற்றி அறுபத்தி மூணு, ஆறு நம்பர் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம். சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தாறு ஜீரோ ஐம்பத்தாறு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.